அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு நம்முடைய 7 ஜென்ம பாவங்கள் தீர்க்கக்கூடிய ஒரு வரி மந்திரத்தை பற்றி தாங்க இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாளில் கஷ்டப்படுறவங்க எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை அப்படின்னு பார்த்திங்கன்னா, என்ன பாவம் செஞ்சுன்னு தெரியல, இந்த பிறவியில் இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தாங்க. இதை வந்து ஓரளவுக்கு நல்லா வாழ்கிறவங்களும் சரி, துன்பப்பட்டுட்டு இருக்கிறவங்களும் சரி, எல்லோருமே சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான். ஏன் அப்படின்னா அது வந்து எல்லாருக்குமே புரியக்கூடிய ஒரு விஷயந்தான். இன்றைக்கி நாளில் ஒவ்வொரு துன்பத்துக்கு முன்னாடி நிற்கிறது அந்த செஞ்ச பாவம் தாங்க. இந்த ஜென்மத்தில் செஞ்ச பாவம் மட்டும் இல்லாமல் 7 7 ஜென்ம பாவமும் நமக்கு கர்மாவாக வாழ்நாள் முழுவதுமே தொடர்ந்து வரும் அப்படிங்கிறது தாங்க உண்மை. அந்த வகையில் பார்த்திங்கன்னா இந்த பாவம் தீர்ந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும் அப்படிங்கும் பொழுது நம்ம இந்த எளிமையான ஒரு மந்திரத்தை சொல்லி நம்ம இந்த தைப்பூச திருநாளில் வந்து நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நம்ம பாவமும் சரி, நம்ம முன்னோர்களுடைய பாவமும் சரிங்க தீரும் அப்படின்னு நீங்கள் நம்புவீங்களா? கண்டிப்பாக தீருங்க. இந்த ஒரு வரி மந்திரத்தை மட்டும் நீங்கள் இன்றைய தினத்தில் வந்து சொல்ல மறக்காதீங்க. இதில் வந்து உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமுமே கிடையாது. இந்த ஒரே வரி மந்திரம் தான் நீங்கள் சொல்லணும். இதை மட்டும் சொல்லி நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு எப்பேற்பட்ட கஷ்டம் துன்பம் எவ்வளவு இருந்தாலும் அது தீருவது அப்படிங்கிறது உறுதிங்க. இந்த பிறவியில் நாம் அனுபவிக்கக்கூடிய இன்பமாக இருக்கட்டுங்க, துன்பமாக இருக்கட்டும், கடன் தொல்லை போன்ற எந்த விதமான துன்பமாக இருந்தாலும் சரிங்க, இது எல்லாத்துக்குமே காரணம் நம்முடைய முன்ஜென்ம வினைகள் தாங்க. இதோடு சேர்த்து கிரக சூழ்நிலையும் மற்ற எல்லா விஷயங்களுமே படிப்படியாக வந்துடும். இதுவும் ஒரு வகையில் அதோடைய தொடர்ச்சின்னே சொல்லலாம். இவ்வளவு பிரச்சனையில் இருந்து நாம் மீளணும், நம்ம பாவத்திலேருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா நாம் பற்றி கொள்ள வேண்டிய ஒரே கடவுள் பார்த்திங்கன்னா கந்த கடவுள் தாங்க. கந்தன் அப்படிங்கும் பொழுதே வந்து நிற்கக்கூடிய கருணை மிக்க கடவுள் தாங்க நம்முடைய முருகப்பெருமான். கேட்டவருக்கு கேட்ட வரத்தை அள்ளி தரக்கூடிய பேராற்றலை கொண்ட தெய்வமும் இந்த முருகப்பெருமான் தான். அதனால தான் இன்றைக்கி நிறைய பேர் வந்து முருக பக்தர்களாக இருந்து முருகனை வந்து வழிபாடு செய்கிறாங்க. முருகப்பெருமானை வழிபடுறதுக்கு நமக்கு எல்லா நாளுமே சிறந்த நாள் தாங்க. அதுலேயும் நம்மளுக்கு குறிப்பாக சொல்லக்கூடிய இந்த சஷ்டி திதி, கிருத்திகை வழிபாடு, செவ்வாய்க்கிழமை வழிபாடு, தைப்பூச வழிபாடு, இது எல்லாமே வந்து முருகனுக்கு ரொம்பவும் உகந்த ஒரு நாட்களாக சொல்லப்படுது. இது வந்து ஒரு மந்திர வழிபாட்டு முறைங்க. இந்த மந்திர வழிபாட்டை வந்து இந்த தைப்பூச திருநாளில் தொடங்குறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. துன்பம் அப்படின்னு நினைச்ச மாத்திரத்தில் இந்த வழிபாட்டை நீங்கள் ஆரம்பிச்சிடுங்க. இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, பூஜை அறையில் ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு அதுக்கு முன்னாடி நீங்கள் உட்கார்ந்து கண்களை மூடி மனதை ஒருநிலைப்படுத்தி இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள்.
இந்த மந்திரமானது என்ன மந்திரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஓம் க்ரீம் I'm வேல் காக்க, ஓம் க்ரீம் I'm வேல் காக்க, ஓம் க்ரீம் I'm வேல் காக்க. இந்த ஒரு அற்புதமான மந்திரத்தை நீங்கள் ஒரு 10 நிமிடம் வரைக்கும் தொடர்ந்து பாராயணம் செய்யுங்க. அந்த நேரம் முழுவதுமே முருகப்பெருமானை வந்து மனதார நினைத்து உங்களுடைய பாவங்கள் அனைத்தும் தொலைந்து உங்களுடைய குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கணும் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கிட்டு உங்களுடைய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறணும் அப்படின்னு நீங்கள் மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் பாராயணம் செய்யுங்க. இப்படி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய இந்த வேண்டுதலை வந்து நிச்சயமாக முருகப்பெருமான் வந்து தீர்த்து வைப்பாருங்க. நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து இந்த தைப்பூசமும் பௌர்ணமியும் இணைந்து வரக்கூடிய இந்த நாளில் நீங்கள் தொடங்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடாக இருக்கும். உங்களுக்கு எப்பொழுது கஷ்டம் அப்படின்னு நீங்கள் நினைத்தாலும் ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் 10 நிமிடம் சொன்னால் போதுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் வந்து பகலவனை கண்ட பனி கரைவது போல நிச்சயமாக உங்களுடைய கஷ்டம் அப்படிங்கிறது கரைந்து போகும்னே சொல்லலாங்க. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் எந்த நேரத்தில் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பொழுது சொன்னாலும் சரிங்க, நீங்கள் மாலை நேரத்தில் சொல்லி வழிபாடு செய்கிறது உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை வந்து அளிக்குங்க. இதனால் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கி உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகும் அப்படின்னே சொல்லலாங்க. எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தாலும் சரிங்க, அந்த நேரத்தில் உங்களை கை கொடுத்து கட்டாய முருகப்பெருமான் காப்பாற்றுவார். இந்த மந்திர வழிபாட்டை வந்து முழு நம்பிக்கையோடு செய்து பலனடையலாங்க. இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.